வணக்கம் நான் ரம்யா பேகம் இந்த வீடியோ திரு ரஜினி சார் அவர்களுக்கு அவரிடம் சில கேள்விகள் கேட்கணும் முதலில் ரஜினி சார் ஜனவரி மாதம் நீங்க வந்து கட்சி துவங்க போறீங்க ஜாதி மதமற்ற ஆன்மீக அரசியலை தமிழ்நாட்டில் முன்னெடுக்க போறீங்க வாழ்த்துக்கள் மாத்திரம் எல்லாத்தையும் மாத்திரம் அப்படின்னு சொன்னீங்க அப்புறம் நான் வெற்றி அடைஞ்சால் தமிழக மக்கள் வெற்றி அடைஞ்ச மாதிரி நான் தோல்வி அடைஞ்சால் மக்கள் தோல்வி அடைஞ்ச மாதிரி மீடியா முன்னாடி வந்து கேட்க நல்லா இருந்துச்சு எதை மாத்த போறீங்க ரஜினி சார் தமிழ்நாட்டுல நீங்க வந்து புதுசா எதை மாத்த போறீங்க ஆன்மீக அரசியல் என்றால் என்ன ஆன்மீகமும் அரசியலும் எப்படி ஒன்றாகும் அதுலேயே எத்தனை முரண்பாடுகள் இருக்கு ரஜினி சார் ம் நீங்கள் அந்த ஆன்மீக அரசியலுக்கு தலைமை ஒருங்கிணைப்பாளராக நீங்கள் வந்து யாரை நியமிச்சிருக்கீங்க திரு அர்ஜுனமூர்த்தி அவர்களை திரு அர்ஜுனமூர்த்தி நிறைய படித்தவர் வந்துட்டு அவர் எனக்கு கிடைச்சது மிகப்பெரிய ஒரு பொத்திஷம் அப்படிலாம் வந்து மீடியா முன்னாடி அவர் போது சொன்ன வார்த்தைகள் நீங்கள் நாங்களும் அவருடைய ட்வீட்ஸு அவருடைய ட்விட்டர்லாம் போய் பார்த்தோம் நிறைய படிச்சிருக்காரு அவர் சார்ந்திருந்த பாஜகவுடைய சித்தாந்தங்களை பிராமணர்களுக்கு பிராமண சமூகத்திற்கு வேத பண்டிதர்களுக்கு ஆர்எஸ்எஸ் சித்தாந்தங்களுக்கு நிறைய உழைச்சிருக்காரு நிறைய ட்வீட்ஸ் போட்டிருக்காரு நிறைய பார்த்தோம் அதெல்லாம் பார்த்தோம் அப்படிப்பட்ட ஒருத்தரை வந்து நீங்க வந்து அவருடன் கைகோர்த்து கொண்டு ஆன்மீக அரசியலை ஜாதி மதமற்ற மத சார்பற்ற ஆன்மீக அரசியலை நீங்க தமிழ்நாட்டில் முன்னெடுக்க போறீங்க அப்புறம் மாற்ற போறேன்னு சொல்றீங்க எதை மாற்ற போறீங்க தமிழ்நாட்டை எப்படி மாற்ற போறீங்க நீங்க வெற்றி அடைஞ்சா நாங்க வெற்றி அடைஞ்ச மாதிரி நீங்க தோல்வி அடைஞ்ச மாதிரி நாங்கள் ஏற்கனவே வெற்றி பெற்றவர்கள் ரஜினி சார் கல்வியில உள்கட்டமைப்பு சமூக நல்லிணக்கத்தில் சமூக நீதியில ஒன்றே குலம் ஒருவனே தேவன் என்ற சித்தாந்தத்தில் நாங்கள் ஏற்கனவே வெற்றி பெற்றவர்கள் தமிழ்நாட்டை இந்தியாவில் இருக்கிற மற்ற எந்த மாநிலங்களோடும் ஒப்பிட முடியாது வளர்ந்த மேலை நாடுகளோடு மட்டுமே ஒப்பிட முடியும் அப்படின்னு நான் சொல்லல சென் சொல்லியிருக்காரு நோபல் பிரைஸ் வாங்கின அமிர்தியா சென் சொல்லியிருக்காரு இதற்கெல்லாம் எது காரணமாக குறிப்பிட்டிருக்கிறார் தெரியுமா திராவிடம் திராவிட சித்தாந்த கொள்கைகள் திராவிட தலைவர்கள் திராவிட ஆட்சியாளர்கள் இவர்களால் தான் தமிழகம் இன்று தலை நிமிர்ந்து நிற்கிறது அப்படின்னு மிக அழுத்தம் திருத்தமாக சென் அவர்கள் சொல்லியிருக்காரு அப்படி வெற்றி பெற்றவர்கள் இந்த தமிழக மக்கள் திராவிடத்தால் தலை நிமிர்ந்து நிற்கிறது இந்த தமிழ் சமூகம் இப்படிப்பட்ட திராவிடத்தை தான் நீங்க ஆன்மீக அரசியல் அப்படின்னு சொல்லிட்டு வந்து மாத்தணும்னு சொல்லிட்டு இருக்கீங்க யாரோட இந்த பாசிச சக்திகளோடு கைகோர்த்து கொண்டு வந்து தமிழ்நாட்டு மண் பெரியார் மண் ரஜினி சார் அன்னைக்கு சுதந்திரத்திற்காக சட்டை இல்லாமல் இடுப்புல துண்டை கட்டிக்கிட்டு ஒரு கிழவன் வந்து இந்தியா முழுவதும் சுதந்திர போராட்டத்தை முன்னெடுத்தானா இங்க தமிழ்நாட்டில் தென்னகத்துல தமிழ்நாட்டில் மூத்த சட்டியை கையில தூக்கிக்கிட்டு ஒரு கிழவன் தொண்ணூறு வயது கிழவன் பெரியார் என்னும் கிழவன் எங்கள் பாட்டன் அவன் திராவிடத்திற்காக திராவிட கொள்கைகளுக்காக திராவிட சித்தாந்தங்களுக்காக பகுத்தறிவிற்காக மூட பழக்க வழக்கங்களை ஒழித்து மக்களின் மனிதத்தின் பால் திருப்ப வேண்டும் என்பதற்காக வீதி வீதியா ரோட் ரோடா மேடை மேடையா முழங்கிட்டு இருந்தார் ரஜினி சார் அப்படிப்பட்ட திராவிட மண் இது இந்த மண்ணை நீங்க மாத்தணும்னு துடிக்கிறீங்க இன்னும் நான்கு மாதங்கள் தான் இருக்கு ரஜினி சார் எலெக்ஷனுக்கு நீங்கள் அடுத்த மாதம் தான் உங்கள் கட்சியோட ஸ்பேயர் சின்னம் கொடி இவற்றெல்லாம் அறிவிச்சு முறையாக அனௌன்ஸ் பண்ண போறீங்க உங்கள் கட்சியவே அப்போ மூன்று மாதத்தில் நீங்கள் ஆட்சியை பிடிக்கிறதாக உங்களுடைய திட்டம் அதாவது காலையில் கட்சி ஆரம்பித்து மத்தியான எலெக்ஷனை மீட் பண்ணி நைட்டு பதவி பிரமாணம் எடுத்துக்கிறது தான் உங்களோட ஐடியா போல இருக்கு உங்கள் ஆன்மீக அரசியலினுடைய திட்டம் போல இருக்கு களத்துக்கு நீங்கள் வந்துருவீங்களா ரஜினி சார் இந்த பாசிச சக்திகளோடு கைகோர்த்து கொண்டு களத்துக்கு வந்து மக்கள் கிட்ட ஓட்டு கேட்டு உங்களால வர முடியுமா ரஜினி சார் நீங்க ரஜினி சார் எதுக்காவது வந்திருக்கீங்களா இந்தியா முழுவதும் எத்தனையோ போராட்டங்கள் நடந்துட்டு விவசாயிகள் நமக்கெல்லாம் சோறு போடுற விவசாயிகள் இருபத்தி ரெண்டு டிராக்டர்கள் ஆயிரக்கணக்கான லாரிகள் ஆறு மாதத்திற்கு தேவையான உணவுப் பொருட்களோட அந்த குடர்லையும் பணியிலையும் உட்காந்து போராடிட்டு இருக்கான் அவனுக்காக ஒரு சின்ன ட்ரீட் போட்டிருப்பீங்களா ரஜினி சார் நீங்கள் இது வரைக்கும் ஆனால் ஆளுகின்ற பாரதிய அரசா பாரதிய ஜனதாவின் பிரதமர் மோடி அவர்கள் உங்கள் நண்பர் மோடி அவர்கள் ஏதாவது ஒன்று செஞ்சா உடனே அதை வந்து பாராட்டி புகழ்ந்து சிலாகிச்சு உடனே ட்வீட் போடுவீங்க குரல் கொடுப்பீங்க அவர் கைத்தட்ட சொன்னா கைத்தட்டுவீங்க அவர் விளக்கத்தை சொன்னா விளக்கேற்றுவீங்க உடனடியா அவர் நீங்கள் நீங்க நிற்பீங்க ஆனால் இந்த மக்களுக்காக களத்துல நின்றுருக்கீங்களா ரஜினி சார் நீங்க இது வரைக்கும் போராடுற மக்களுக்கு மக்களோட நீங்க நின்னது இல்லை ஆனா அந்த மக்களுக்கு ஒரு ஆறுதல் வார்த்தையாவது இது வரைக்கும் சொல்லியிருக்கீங்களா போராடினவனை எல்லாம் தீவிரவாதின்னு சொல்வீங்க போராட்டம் போராட்டம் போராட்டம்னு போராடிட்டே இருந்தால் நாடு சுடுகாடாயிடும் அப்படின்னு சீருவீங்க மக்களை பார்த்து பத்திரிகையாளர்களை பார்த்து நீங்கள் கேள்வி கேட்பீங்க அப்படிப்பட்ட நீங்கள் இன்னைக்கு இவர்களோடு கைகோர்த்து கொண்டு ஓட்டு கேட்க மட்டும் மக்கள் கிட்ட களத்துக்கு உங்களால் வர முடியுமா ரஜினி சார் ம் அர்ஜுன வந்து உங்களுடைய உங்களுடைய கட்சிக்கு நீங்க தலைமை ஒருங்கிணைப்பாளராக போட்டிருக்கீங்களே உங்க கட்சியில உங்களுடைய ரசிகர்கள் ஒருங்கிணைக்கும் ஒருங்கிணைப்பு ஒருங்கிணைக்கும் பொறுப்பாளர்களில் உங்க கண்ணுக்கு யாருமே தெரியலையா ரஜினி சார் அறிவு சார்ந்து அரசியல் அறிவுள்ள கருத்தியல் ரீதியாக பேசிக்கக்கூடிய பேசக்கூடிய சிந்திக்கக்கூடிய ஒரு நபர் கூட உங்க கட்சியில் அப்படி இல்லையா சார் எதுக்காக நீங்க அர்ஜுனமூர்த்தி அவர்களை தேர்ந்தெடுத்தீங்க இதிலிருந்தே தெரியலையா உங்களை இயக்குவது யார் நீங்கள் யாரால் இயக்கப்பட்டு கொண்டிருக்கிறீர்கள் மூன்று மாதம் நான்கு மாதத்திற்கு மூணு மாதத்திற்கு முன்பு வரை என்னால் ஒரு பத்து பர்சன்ட் பதினஞ்சு பர்சன்ட் ஓட்டு தான் பிரிக்க முடியும் எனக்கு இப்பவே எழுபத்தி ஒரு வயசாகுது என்னால் இந்த எலெக்ஷனை விட்டு அடுத்த எலெக்ஷனில் பார்த்துக்கலாம்லாம் என்னால் முடியாது செத்து பொழைச்சி வந்திருக்கேன் என்னால் கிட்டே போக முடியாது களத்தில் நிற்க முடியாது என்னால் போராட முடியாது அப்படி இப்படி அதனால என்னால் அரசியலுக்கு வர முடியாது அரசியல் கட்சி துவங்க முடியாது அப்படின்னு மக்களை பார்த்து சொன்ன நீங்க இன்னைக்கு ஓவர் நைட்டில் நான் கட்சி தொடங்க போறேன் இது டிசம்பர் முப்பத்தி ஒன்னாம் தேதி அறிவிக்க போறேன் அப்படின்னு சொல்லி மக்கள்கிட்ட வந்திருக்கீங்க சொல்லிட்டு இருக்கீங்க மக்களுக்கு தெரியும் ரஜினி சார் பாசிச சக்திகளுடைய வேலைதான் இது உங்களை இயக்குவது யாருன்னு தமிழ்நாட்டு மக்களுக்கு நன்றாகவே தெரியும் பாசிசத்துக்கு முன்னால ஊழல் பரவாயில்ல எங்களுக்கு அதாவது குருட்டு கண்ணுக்கு கோணக்கண்ணு எவ்வளவோ பரவாயில்ல அப்படின்ற முடிவுக்கு மக்கள் வந்துடுவாங்க நிச்சயமாக உங்களுடைய முகத்திரை கிழிக்கப்படும் நாற்பது நாற்பத்தஞ்சு வருஷமாக நீங்கள் சம்பாதிச்சு வச்சுட்ருக்க பேர் புகழ் எல்லாம் இந்த பாச சக்திகளோட கை கைகொடுத்துட்டு நீங்கள் களத்துக்கு வரும்போது உங்களை பார்த்து கேட்பாங்க மக்கள் ஹூ ஆர் யூ ஒரு இளைஞன் கேட்டானே தூத்துக்குடியில் எதுக்குமே வராத நீங்கள் இதுக்கு மட்டும் எதுக்காக வந்தீங்க நீங்கள் யார் அப்படின்னு அதே கேள்வியை மக்கள் உங்களை பார்த்து களத்துக்கு நீங்கள் நாளைக்கு வரும்போது தேர்தலை சந்திக்கும்போது கேட்பாங்க நீங்களும் நோட்டாவுக்கு கீழே தான் போவீங்க நிச்சயமாக அது நடக்கும் இது திராவிட மண் இது வந்து ஆன்மீகத்தின் பெயரால் இங்க போலியான அரசியல் இங்கே செய்துவிட முடியாது ரஜினி சார் நிச்சயமாக இது ஆன்மீகம் இது இந்த திராவிடம்மன் திராவிடத்தை நீங்கள் இல்ல யார் வந்தாலும் ஒண்ணும் செய்ய முடியாது எங்களை யார் ஆள வேண்டும் யார் நாங்கள் யாரை தேர்ந்தெடுக்க வேண்டும் என்று எங்களுக்கு தெரியும் மக்கள் முடிவு பண்ணி வச்சிருக்காங்க அந்த முடிவை உங்களால மாத்த முடியாது உங்கள் கூட இருக்கிற இந்த பாசிசிஸ்டங்களால மாத்த முடியாது நிச்சயமாக இது திராவிடம்